ஐபிஎல் மெகா ஏலத்துல ஒவ்வொரு ஐபிஎல் டீமும் நாலு பிளேயர்ஸை மட்டும் இல்லப்பா, ஆறு பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணலாம். இதுலயும் வந்து ஒவ்வொரு ஐபிஎல் டீமும் ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி ரெண்டு பிளேயர்ஸை வந்து தக்க வச்சுக்கலாம்னு சொல்லி பிசிசிஐ சொன்னதா இப்போ ஒரு தகவல் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஐபிஎல்கான மெகா ஏலம் வந்து இந்த தடவை நடக்க போகுது. இதுக்கான மீட்டிங்கை தான் பிசிசிஐ வந்து ஐபிஎல் டீம்ஸ் கிட்ட வந்து நடத்துனாங்க. அந்த ஒரு மீட்டிங்ல கூட காரசாரமான விவாதம்லாம் வந்து போச்சு. இப்படி இருக்கும்போது தான் இப்போ என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஐபிஎல் டீமும் நாலு பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி ரெண்டு பிளேயர்ஸை வந்து திரும்பவும் தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இப்ப ரீட்டைன் பண்றது அப்படின்றது வந்து தெரியும், ஏலத்துக்கு முன்னாடி எந்தெந்த பிளேயர்ஸ் அவங்களுக்கு வேணுமோ அவங்கள வந்து ரீட்டைன் பண்ணிக்குவாங்க. ஆனா ஆர்டிஎம் கார்டுனா என்ன, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஆர்டிஎம்மோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ரைட் டு மேட்ச் கார்டுங்க. இந்த கார்டை யூஸ் பண்ணி ரெண்டு பிளேயர்ஸை வந்து தக்க வச்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பிளேயரை வந்து நம்ம எடுக்காம ஏலத்துல வந்து விடும்போது அந்த பிளேயரை வேற ஏதாவது ஒரு டீம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீம் எவ்வளோ காசு கொடுத்து அந்த பிளேயரை வந்து எடுக்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுத்து இந்த ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி அந்த பிளேயரை திரும்ப நம்ம டீமுக்கே கொண்டு வந்துடலாம். இதை வந்து உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிஎஸ்கேக்கு வந்து நாலு பிளேயர்ஸை தான் தக்க வச்சுக்க முடியுமா? அந்த நாலு பிளேயர்ஸ் யாரா இருக்கலாம் அப்படின்னா ருத்ராஜ் காயக்வாட், ஜடேஜா, துபே, பத்திரனா, இவங்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ். அதனால இவங்கெல்லாம் வந்து நம்ம ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது போக மோயின் அலியும் நம்ம சிஎஸ்கேக்கு இம்பார்ட்டன்ட் பிளேயராக தான் வந்து இருக்காரு. ஆனா அவரை வந்து ஏலத்துல விடும்போது ஃபார் எக்ஸாம்பிள் மும்பை டீம் வந்து மோயின் அலியை பத்து கோடி கொடுத்து எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், மோயின் அலி வந்து நம்ம டீமுக்கு வேணும்ப்பா, மோயின் அலி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும், அதனால எப்படியாவது மோயின் அலியை நம்ம டீமுக்கு கொண்டு வந்தே ஆகணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க இந்த ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி மும்பை டீம் எவ்வளோ காசு கொடுத்து மோயின் அலி எடுத்திருக்காங்களோ அதே அமௌண்ட்டு கொடுத்து திரும்ப மோயின் அலியை நம்மளோட டீமுக்கு கொண்டு வந்துக்கலாங்க. இது மாதிரி ரெண்டு பிளேயர்ஸை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பிசிசிஐ சொன்னதா இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு தகவல் உண்மையான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தாங்க வந்து தெரியும். ஏன்னா இந்த ரூல் வந்து இப்போ ஒன்றும் புதுசு இல்லை. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த ஐபிஎல் மெகா ஏலத்துல வந்து இந்த ஒரு ரூல் வந்து இருந்துச்சு. இப்ப இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நடந்த மெகா ஏலத்துல வந்து அந்த ரூல் கிடையாது. அதனால இந்த ஒரு ரூலை திரும்ப இந்த தடவை நடக்க போற மெகா ஏலத்துல கொண்டு வருவாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஆனா இந்த தடவை ஐபிஎல் மெகா ஏலம் வந்து மிகப்பெரிய மாசா வந்திருக்க போதுங்க. ஏன்னா மெகா ஏலத்துக்கான மீட்டிங்லயே ஒவ்வொரு டீமும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்போ மும்பை, கொல்கத்தா இந்த மாதிரி டீம்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா மெகா ஏலம் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறீங்க, போதும் போதும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துங்க, அப்பதான் நல்லா இருக்கும், ஏன் சும்மா சும்மா மெகா ஏலம் நடத்துறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. பத்தாததுக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட ஓனரான காவ்யா மாறன் வந்து எக்கச்சக்கமான கோரிக்கைகளை வந்து வச்சிருக்காங்க. நாலு பிளேயர்ஸை மட்டும் ரீட்டைன் பண்ணா எப்படி, அப்போ டீம் கரெக்டா இருக்காது, இன்னும் அதிகமான பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ற மாதிரி புது ரூல் ஒன்று வரணும்னு சொல்லி அவங்க புது புது விஷயங்களுக்கு கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம போன தடவை நடந்த மீட்டிங்ல ஷாருக் கானுக்கும் பஞ்சாப் டீம் நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய காரசாரமான விவாதம் வந்து நடந்துச்சுங்க. ஏன்னா பஞ்சாப் மாதிரி சின்ன டீம்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாலு பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணாலே வந்து போதும், ஏன்னா எங்களோட டீம்லாம் வந்து சின்ன சின்ன டீமா வந்து இருக்காங்க, இனிமேல் நடக்க போற மெகா ஏலத்துல தான் நாங்க அதிகமான பிளேயர்ஸை வந்து எடுத்து எங்களோட டீமை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், எங்களோட டீமை வந்து உருவாக்கணும். இப்படி இருக்கும்போது பெரிய பெரிய டீம்லாம் ஆல்ரெடி இருக்கிற பிளேயர்ஸை அப்படியே பொத்துனாப்புல வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஐபிஎல்ல ரன் பண்ணணும்னு நினைச்சா எப்படி, இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி பஞ்சாப் வந்து எதிராக வந்து நிற்கிறாங்க. மீட்டிங்லேயே இந்த மாதிரி காரசாரமான விவாதங்கள் வந்து நடக்குதே, இன்னும் ஐபிஎல் மெகா ஏலத்துல ஒவ்வொரு பிளேயர் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் சண்டை போட போறாங்களோ தெரியல. பொறுத்து இருந்து பார்க்கலாம் மெகா ஏலத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.